காலடி மண்ணு ஐயோ போச்சு போச்சே போச்சே கிரிக்க முடிச்சிருச்சு ஆத்தாடி ஆத்தி அவனை அது கூட அடிக்க தருங்க இவர் அப்படி வயிறு ஆறு ஆட்டத்து பாருங்க ஐயா அப்பா போதும் கூட அது டவுசரா என்னன்னா அது ஐயா ஐயா பின்னாடி ஆத்து போட்டுக்காங்க பிரச்சனை தயவு செய்து பார்த்தா யாரும் பொண்ணுகள் கொடுத்துடாதீங்க பொண்ணு தெரியவில்தான் நிற்கேன் அடுது சேலம் மாவட்டம் கொண்டாளம்பட்டி சண்முகம் மாடி மாடுபான் கொண்டாலம்பாட்டி சண்முகம் மாடு மாறி குட்டு பாரு குட்டிப்பாரு ஐய ஐயோ போச்சு கராத்தாரன் ஐயோ ஆத்தாரியா தம்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு குதி பறக்க விட்டுருச்சே ஆனால் பாரம்பரிய சுரேஷன சிறப்பாக சின்னவர் நான் என்னென்ன கூட்டல்லாம் பார்க்க விட்டு இருக்கும்னு சே மாடு சூப்பர் மாடு எறும்புப்பட்டி மணி மதில் முருகாலயா கார்த்திக் மாடு அண்ணன் பாரபடி சுரேஷன் சிறப்பாக ஒரு அண்டாப்பா பாரபட்டி சுரேஷன் சிறப்பாக ஒரு அண்டாப்பா வர்ற மாடு டிஜிபி காரின் கேசவன் அழகி மாடுப்பா அழகி நண்பன் போட்டோகிராஃபி மாடு ஒரு அண்டா அழகடா சூப்பர் மாடுங்க அருமையான மாடு மாடு வெட்டி போட்டு சின்ன ஒரு உதயநிதி சிறப்பாக ஆத்தாடி மாடு வெட்டி பெற்றது அண்ணன் வாரபட்டி சுரேஷ்வரன் சிறப்பு அமைச்சர் அண்ணன் சிறப்பாக மனமாரு அருமையான வீர கைத்தறி சூப்பர் அருமையான மாடு ஆத்தாடி சூப்பர் மாடு அருமையான மாடு பா அருமையான மாடுங்க மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றுக்கோம் ஒத்தாள் ஒத்தால் அழகாங்கண்ணா ஒரு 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 மட்டும் ஒரு ஆள் முடிச்சிருந்தேன் மாடு ரெண்டு பேருக்கும் மாட்டுக்கள் மாடு ஆரம்பத்துல பிடிப்பாரு பிடிக்க முடியாது அருமையான வீரர் மாடு வீரர் வெட்டி விட்டார் வாடா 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 மாடு சூப்பு வருமா பிடிக்காதீங்க ஒரு அப்பா அருமையா ஒரு கோனிப்பா ரொம்ப விட்டுருங்க பிரிதன் அருமையான மாதிரி அருமையான வீர ரொம்ப பிடிக்காதீங்க மாடு சூப்பர் வீரோ சூப்பர் நல்லா ஒரு குடியை எக்ஸ்ட்ரா பிடிங்க மாடுபடி நீர் நொட்டி அப்பா போத்துடா போகுதுபுடா ஆத்தாடி உங்களை எல்லாம் பெற்று வளர்த்துறதுக்கு நல்லா தெரியுறீங்கடா ஐயையோ போச்சே போச்சே போச்சு மே அப்போ வெட்டி விடுங்க ஐயய்யா அப்பா போச்சே கொட்டி சி இதில் விட்டுருங்க காசி இல்லை ஐயய்யா ஆத்தாரி உண்மையிலே தம்பி அய்ய ரிட்டனை ஒதுக்க மாட்டாய்ங்க

சேலம் மாவட்டம் தாளமங்கல பியார் லவ் பாய்ஸ் மரையலகன்பா லவ் பாய்ஸ் மரையலகன் அழகு தம்பி அருமையான வீரர் அருமையான காரை வீரர் வெற்றி பெற்ற மாடு வெற்றி பெற்றது அருமையான மாடு வெற்றி பெற்றது சிறப்பாக ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது அருமையான மாடு வெற்றி பெற்றது

மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு நாள் ஒரு மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்து கல்வெளி ரெண்டு பேரும் படிக்கூட மாட்டுக்கு கோனையை போட்டு விட்டுருங்க பாரப்பட்டி ரசுலேஸ்வரர் சிறப்பாக ஒரு கோனி சேலம் மாவட்டம் பெரிய மாடு மாடு சூப்பர் மாடு அண்ணன் பாரபட்டின சுலேஸ்வரர் சிறப்பாக சூப்பர் பிடிக்கு ஆக்காரிங்க சூப்பர் மாடுங்க